Hi, this is Sandhya. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஐ மேக்கப். ஒரு ஐ மேக்கப், ஒரு I look நம்ம கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த அந்த ஃபினிஷிங் கரெக்டாக வராத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நிறைய பேருக்கு ஐ லேஷஸ் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாக இருக்கும், பெண்டாக இருக்கும், டென்சிட்டியும் அதில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது எப்படின்னா டேண்ட்ரஃப் வந்திருக்கு அப்படின்னா நம்ம ஐ லேஷஸில் இருக்கிற ஹேரும் வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ அப்படி ஆனவங்க வந்து ஐ மேக்கப் போட்டுட்டு மஸ்காரா போடலை அப்படின்னா நம்ம ஐ மேக்கப் ஏதோ ஃபினிஷ் ஆகாத மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ ஒரு I look complete ஆகணும் அப்படின்னா நம்மளுக்கு மஸ்காரா ரொம்ப முக்கியம். இல்லைன்னா எக்ஸ்டென்ஷன் வைக்கலாம். ஐலாஷ் எக்ஸ்டென்ஷன் வச்சா ஒரு சிலருக்கு அது பிடிக்காது, ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் மஸ்காரா யூஸ் பண்ணும்போதுமே பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ஒரு சில மஸ்காரா வந்து அப்படியே க்ரீஸி ஆகிடும். நம்ம போட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்மஜ்ஜாகி வர ஆரம்பிச்சிடும். வாட்டர் ப்ரூஃப் மஸ்காரா நம்ம வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா டெய்லியுமே வந்து ஐ மேக்கப் போடுவேன், எனக்கு இந்த மஸ்காராலாம் போடுறேன், ஆனால் எனக்கு ஸ்மஜ் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறவங்களுக்கான சூப்பரான ப்ராடக்ட் தான் இது. இது மெப்ளினில் கலர்சல் பபிள்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. இந்த எஸ்பெஷலி மெப்ளினில் நிறைய மஸ்காராஸ் இருக்குது. அதில் இந்த மஸ்காரா வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃபும் கூட, நீங்கள் போட்டிங்கனாலும் உங்களுக்கு ஸ்மஜ் ஆகாது. இன்னொன்று என்னென்னா நெக்ஸ்ட் டே வந்து ஆர் நீங்கள் நைட்டு வந்து அதை ரிமூவ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன ஃபினிஷ் இருக்கோ அந்த ஃபினிஷ் அப்படியே இருக்கும். நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது makeup remover or coconut oil வச்சு ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாக்காக கண்ணு கீழே வந்து உங்களுக்கு செட்டில் ஆகாது. சூப்பராக வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகியும் வந்துடும். ரிமூவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஸ்டிக்கியாக இருக்கிறது, ஒரு மாதிரி க்ரீஸியாக இருக்கிற மாதிரியான ஃபீல் இருக்காது. ரொம்ப சூப்பரான ஒரு மஸ்காரா இது. இது பர்சனலாக நான் யூஸ் பண்ணுறேன். சில டைம் வந்து கிளைண்ட்டுக்கு ரெஃபர் பண்ணும்போதும் இப்போ இந்த மஸ்காரா வந்து நான் ரெஃபர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.